தற்போது தன்னுடைய இரண்டாவது இன்னிங்ஸை ஆரம்பித்திருக்கும் லட்சுமி மேனன் புதுமுக இயக்குனரான முருகேஷ் பூபதி இயக்கிருக்கும் படத்தில் நடிக்க இருக்கிறார். இவரோடு ஜோடி போட்டு நடிக்கக்கூடிய நடிகர் யார் என்றால் நீங்கள் அசந்து விடுவீர்கள். இவர் யோகி பாபுவுக்கு ஜோடியாக நடிக்கின்ற விஷயம்தான் தற்பொழுது இணையம் முழுவதும் பரவி வருகிறது. யோகி பாபுவும் மிகச்சிறந்த நடிகர் என்பதோடு மட்டுமல்லாமல் மிகச்சிறந்த காமெடியனாகவும் திகழ்கிறார். காதலை மையமாக கொண்டு உருவாக்கப்படும் இந்த படத்தில் லட்சுமி மேனனுக்கு ஜோடியாக யோகி பாபு நடிக்கும் விஷயம் ரசிகர்களின் மத்தியில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. ஏற்கனவே இவர் கோலமாவு கோகிலா திரைப்படத்தில் நடிகையான நயன்தாராவை ஒருதலையாக காதலித்து தனது நடிப்பில் அசத்திய இவர் தற்போது லட்சுமி மேனனோடு ஜோடி போட்டு ரசிகர்களை கவர்ந்து விடுவார் என்று அனைவருமே பேசி வருகிறார்கள். மேலும் இருவரும் காதலிப்பது போல உருவாக்கப்படும் இந்த காதல் படத்தில் காமெடிக்கும் காதலுக்கும் பஞ்சம் இருக்காது என சொல்லலாம். அத்தோடு இந்த காதல் கதையானது வழக்கமான காதல் கதையாக இல்லாமல் முற்றிலும் வேறுபட்ட வகையில் இருக்கும் என சொல்லப்படுகிறது.